இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஆடை வாங்கிட்டு போய் அதை வந்து பெரிய லெவலில் ஆக்கின ஒரு இளைஞரை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். என் சேனலை முத முத பார்க்குறீங்க, என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு ஆடை வச்சு எப்படி வந்து அந்த எப்படி வளர்த்தாங்க அப்படின்றத தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
வணக்கம்ண்ணே. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு படிக்கிறதையே காலேஜ் போகிறேன். ஒரு சின்ன இளங்குட்டி நம்ம வாங்கிட்டு போனேன். ஈண்ட குட்டி வாங்கிட்டு போய் இன்னைக்கு அதை பால் கொடுத்தே வளர்த்து அவனுக்கு ஒரு பத்து ஆட்டுக்கு மேலே உண்டாக்கிட்டான். சின்ன இளங்குட்டி நாலு குட்டி ஈண்டதில் ஒன்று வாங்கிட்டு போய் அதை பால் கொடுத்தே ஒத்த ஆடை வளர்த்து வளர்த்து அதில் வந்து சினையாக்கி ஈண்டு பாருங்கள். அந்த ஒத்த பெரிய ஆடு தான் வாங்கிட்டு போனது இளங்குட்டியில். அது இப்போ எத்தனை உண்டாயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? அதான் அங்கே வெள்ளாடு. அது மூணு போனாட்டம் மூணு குட்டி இருந்துச்சு அந்த ஆடு. மூணு பொட்டை குட்டி வந்து ஒன்று போட்டு இப்போ சினையாக இருக்குது நிற செனை. அதனால் என்றைக்குமே நம்ம கன்னி ஆடு வாங்கினா ஒத்த ஆடு வாங்கினாலே உண்டாயிரும், நாற்பது ஐம்பது உண்டாயிரும். அதே பத்து பதினஞ்சுலேயே உண்டாயிருச்சு. அது எப்படி பாருங்க, ஒன்று போல் இருக்கும் தாயும் பிள்ளையும் விட்டு பிரியாமல். அதனால் ஒரு இளம் குட்டி தான் நாலு குட்டி நம்ம ஈன்றிருக்கும்போது வாங்கிட்டு போனான். ஒரு ஆசையாக இருக்குது, தனிக்கு மாடுலாம் பால் கொடுத்து வளர்க்க போகிறோமே, வாங்கி ஊற்றி எனக்கு ஒரு குட்டி ஒன்றுன்னு வாங்கிட்டு போனான். பொட்டை குட்டி வாங்கிட்டு போய் அதை வளர்த்து இப்போ எத்தனை ஆடாக்கிருக்காங்கன்னு பார்த்தீங்களா? இன்னும் பார்த்தீங்கன்னா அப்படியே இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷமாக இருந்தால் அதே பத்து முப்பது நாற்பது கிட்ட உண்டாயிருங்க கன்னி ஆடு. இப்போ எல்லாமே சினையாக இருக்குது. அதான் ஒத்த வெள்ளாடு இருந்தாலே நிறைய ஆடாக உண்டாயிருங்க. கன்னி ஆடு வச்சுன்னு அதான் மூணு குட்டி நாலு குட்டி அப்படியே வளர்த்துருங்க. குட்டி ஆட்டை பார்த்தீங்களா எவ்வளோ நீட்டு பக்கம் எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு. அந்த பையன் படிச்சுக்கிட்டே வாங்கிட்டு போனான். சும்மா இருக்கு நான் வரையில் பால் கொடுத்து வளர்த்துக்கிடுவோம்னு. இப்போ பெருசாகி அதுக்கு கொஞ்சம் போல் கொலை கட்டி வளர்த்தேவும் உண்டாக்கிட்டாங்க. நம்ம கன்னியாடு அப்படி தான் உண்டு. அங்கே பார்த்துருக்க உண்டா ஒரு குட்டி ஒத்த ஆடு இருந்தாலும் போதும், நம்ம வளர்க்க நிறையா நல்லா இருக்கும். ஒரு நிமிஷம் தோல் பூரா உண்டாயிரும். அது பார்த்தீங்களா நிற்கிற ஸ்டைல் ஆடு நிற்கிறது எப்படி இருக்குன்னு பையன் எப்படி வளர்த்துருக்கான்னு நம்ம ஊர் பக்கத்தில் தான் வளர்க்காம தான் எனக்கு சொன்னான். ஏன்னா இந்த மாட்டை பாருங்க, நீ கொடுத்த குட்டிண்ணே எப்படி உண்டாயிருக்குன்னு பாருங்கண்ணே, நல்லா ராசியாக உண்டாச்சுண்ணே அப்படின்னு சொன்னான். அதை தான் நம்ம போய் பார்த்துட்டு வெளியே எடுத்தோம். நம்ம ஆடு நமக்கே அடையாளம் தெரியல, சின்ன குட்டியில் எடுத்தாங்காட்டி. அதை எப்படி வளர்த்துருக்காங்கன்னு பார்த்தீங்களா? அப்படி தான் வளர்க்கணுங்க. வாங்கிட்டு போகிறது பிரச்சனை இல்லை, மொதல் வளர்த்து நல்லா வளர்த்தா தான் நம்ம அது ஆடு மாதிரி அப்படியே நீட்டு போக்கா நல்லாவே இருக்கும். நல்லா வளர்க்காட்டா உண்டாகாது. இப்போ பாருங்கள், அஞ்சு சினையாக இருக்குது. இந்த அஞ்சு ஈன்றும் பெரிய இடம். அது மாதிரி வாங்கிட்டு போகிறது பிரச்சனை இல்லை. வாங்கிட்டு போனால் அதை நல்லா பராமரித்து நல்லா வளர்க்கணும் முதல்ல. அப்படின்னா தான் நல்லாயிருக்கும், நல்லா தெளிவாக நல்லாவே இருக்கும். பார்த்தீங்களா இந்த ஆட்டோவில் பார்த்தீங்களா எவ்வளோ உயரம் எவ்வளோ வண்டியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. கொடியாடு தான் வளரும், கொடியாடு தான் நீட்டமாக இருக்கும், நீட்டு போக்காக இருக்கணும். இது குட்டியும் ஆடும் பாருங்கள் எவ்வளோ நீட்டு போக்கு ஆள் எவ்வளோ ஆச்சிருக்கு, எவ்வளோ வெயிட்டு, ஒன்று போல் உடம்பு வெயிட்டு ஒன்று போல் இருக்கும். அது மாதிரி ஓரியாக இருக்காது. பாலும் பாருங்கள் நல்லா இருக்கும், நல்லா வளர்க்கும் இடிச்சுன்னா.
கன்னி ஆடு அதான் ஒன்று. மூணு குட்டி நாலு குட்டி ஓடணும், தலையத்தில் ரெண்டு குட்டி ஓடும். மூணு குட்டி நாலு குட்டி ஓடணும், அப்படியே நல்லாவே வளர்த்துரும். அந்த சின்ன வயசில் அப்படியே உண்டாகிட்டான். அவன் படித்து முடியும்னா நிறையா உண்டாயிரும். அவன் ஒரு ஆசைக்கு தான் வாங்கிட்டு போனான், அதில் உண்டாக்குனது தான். அதனால் என்றைக்குமே நம்ம கன்னியாடு வந்து உண்டாயிரும். இன்னும் நல்லாவே தெளிவாகவே வளர்க்கணும். வளர்க்கறத பொறுத்து தான் நல்லா நல்லாவே உண்டாகும். அதெல்லாம் என்றைக்குமே வாங்கிட்டு போனது பிரச்சனை இல்லை. வாங்கிட்டு போனதோட நல்லா நம்ம வளர்க்கணும் தெளிவாக. அப்போ தான் நல்லா தெளிவாகவே இருக்கும் ஆடும் குட்டியும். வாங்கிட்டு போய் போட்டோம்னா நல்லா வளர்த்தாவே நல்லா பால் இருக்கும். குட்டி மூணு குட்டினாலும் நாலு குட்டினாலும் அசால்ட்டாக வளர்க்கும். நம்ம ஆட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க. என்னடா செம்பராடும் கூட நிற்கணும். செம்பராடும் இன்னொரு ஆள் ஆடு கூட நிற்பாங்க. நம்ம அங்கிட்டு சாப்பிட கூட போனால் இந்த வெளியில் போனால் ஆள் பார்த்துக்கிடும். அதுக்காக வேண்டி. அதனால் என்றைக்குமே பார்த்தீங்களா ரொம்ப தெளிவாக நீட்டு போக்காக ஆடு உயரம் வெயிட்டு எல்லாமே நல்லாவே இருக்கும். வாங்கிட்டு போய் நல்லா வளர்க்கணும். கொஞ்சம் வளர்க்காம போட்டிங்கன்னா தான் அது கொஞ்சம் மெலிஞ்சிரும். அதனால் நம்ம இரை நல்லா வச்சுக்கிட்டு கட்டினாலேவும் நல்லாவே தெளிவாக வளரும் ஆடு. நமக்கு நல்லாவே லாபம் இருக்கும். அப்போ தான் நம்ம லாபம் பார்க்க முடியும் சீக்கிரம். நமக்கு நல்லா ஆடு பட்டியாக தொழுவில் பெருகும். அதனால் வாங்கும்போதே நல்லா பெரிய ஆட்டுக்குட்டியை பார்த்து வாங்கினோம்னா அது ஆடு மட்டும் பெரிய ஆடாக இருந்தால் போதும். குட்டினாலும் ஆடுனாலும் அதிலே உண்டாயிரும். குட்டியாக வாங்கினாலும் சரி, இல்லை தாயாடாக வளர்த்தாலும் சரி, அதுலேயும் நல்லாவே உண்டாயிரும். அதனால் என்றைக்கும் வாங்கும்போது மட்டும் பெரிய ஆடாக இருக்கான்னு பார்த்து வாங்கணும். அதோட பிள்ளைக்காட்டை வாங்கினோம்னா அதே நல்லா தெளிவாகி நல்லா ஆடும், பால்ச்சிரமாக இருக்கும். அதிலே பொட்டை குட்டி உண்டாக்கிக்கலாம், ஆடாக உண்டாக்கிடலாம். நல்லா அது குட்டியை விற்கனாலும் வளர்த்து விற்றுக்கலாம். சீக்கிரமாக நம்ம லாபத்துக்கு விற்றுரும். கிடா குட்டினாலும் நல்லா வளரும், பொட்டை ஆடுனாலும் அது நல்லா வளரும். ஆட்டை பொறுத்து சைஸை பொறுத்து வாங்கணும். நல்லாவே பால் இருக்கும். நம்ம தாய் ஆட்டுக்கு வச்சுக்கணும். அந்த குட்டி இப்படி ஆட்டுக்குட்டியை வாங்கி எடுத்து வச்சுக்கிடணும். அப்படின்னா தான் நமக்கு நல்லா வா லாபம் வந்து கிடைக்கும். ஏன்னா நம்ம கலங்கி பார்த்தீங்களா நம்ம கன்னி ஆடு காட்டு முறைக்கு மேய்ஞ்சாலும் எப்படி பால் இருக்குது, எப்படி குட்டி ஈண்டா வளர்க்கும், நீங்களே பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க. அதனால் அப்படி வளர்த்தா தான் வாங்கிட்டு போகிறது பிரச்சனை இல்லை. வளர்க்கவும் தெளிவாக வளர்க்கணும். அப்படின்னா தான் ரொம்பவே நல்லாயிருக்கும் என்றைக்குமே. இப்போ நல்லா இருக்கும்போது வாங்கிட்டு போயிட்டு அங்கே சரியாக வளர்க்காட்டாலும் மலிஞ்சு போகும். அதனால் என்றைக்குமே வாங்கிட்டு போகிறத நல்லா பராமரிக்கணும், நல்லாவே வளர்க்கணும். அதனால தான் நான் சொல்லுதேன், நல்லா வெயிட்டு நம்ம கன்னியாடு ஒரு ஆடு நீங்கள் வாங்கினாலே தொழு ஒரு ஆடாயிரும். நாலு குட்டி அஞ்சு குட்டி போட்டு பட்டியாக பண்ணையில் பெருகிரும். அதுக்கு தான் சொல்லுதேன். இந்த பார்த்தீங்களா அந்த பையன் ஏதோ ஒரு ஆசைக்கு வாங்குதான் நம்ம ஆட்டுக்குட்டியை. சரி ரொம்ப ஆசையை கேட்காமனு கொடுத்தேன். சின்ன பையனாக இருந்தாலும் அவ்வளோ வளர்த்துருவாங்கன்னு எங்களுக்கே தெரியாது, எனக்கே தெரியாது. அன்னைக்கு தான் சொன்னேன், என்ன நீங்கள் கொடுத்த குட்டியை பாருங்கண்ணே நல்லா உண்டாயிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதில் உள்ள கிடாயை மட்டும் விற்றுருக்கோம்ண்ணே, பொட்டாடு மட்டும் இருக்குது. இது வரைக்கும் ஏழு கிடாயுமே விற்றுருக்கானே, பொட்டாட்டை மட்டும் விற்காம அப்படின்ட்டுருக்கான். அது நல்லா இருக்குடா, நல்லா வளர்த்துருக்கேடா. நான் கூட சின்ன வயசாக இருக்க ஒரு ஆசை கேட்க, விளையாட்டு பொருள் மாதிரி கேட்க இனத்தை வளர்த்துக்கிடுவாங்கன்னு பார்த்தேன். ஆனால் பரவாயில்ல, நமக்கு நல்லா கொடுத்ததுக்கு நல்லாவே வளர்த்துட்டான். அப்படி வளர்க்கத்தான் வளர்த்தா தான் நமக்கும் சந்தோஷமாக இருக்கும். சரி, நம்ம குட்டியை கொடுத்து நல்லா வளர்த்துட்டான் அப்படின்ட்டு இருக்கும். அதனால தான் நம்ம யாருக்காவது சம்சாரி கேட்டால் கொடுக்குறது. யார் எடுத்தாலும் அந்த வளர்த்துக்கிட்டா நம்ம கண்ணு முன்னாடியே நல்லா இருக்கா பார்த்துக்கலாமா என்றைக்கும். அதனால தான் சொல்லுது. அப்படி வளர்க்க இன்ட்ரெஸ்டோடு இருந்து வாங்கிட்டு போய் வளர்த்தா தான் நல்லா நம்ம தெளிவாக நல்லா வெயிட்டு போட்டு ஆடை பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன். நீங்களே எவ்வளோ வெயிட்டாக இருக்கும், எவ்வளோ உயரம் நம்ம ஆடு, அதை பார்த்து நீங்களாக பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க. அப்படி ஆட்டில் குட்டியை வாங்கி வளர்த்தா தான் ஆடாக இருந்தாலும் குட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்கும். நம்ம ஆடு எதையும் பாருங்கள், எதையும் கழிக்காது. எதானாலும் வாய் சுட்டா மேயும். அப்படி வாய் சுட்டா மேய்ஞ்சா தான் ஆடும் குட்டியும் நல்லா தெளிவும், நல்லா நீட்டு போக்கு வரும். அப்புறம் தான் நல்லா வெயிட்டாக இருக்கும். சரியாக கழிச்சு கழிச்சு நம்ம போடுறது இறைய கழிச்சு கழிச்சு போட்டுச்சுன்னா வெயிட் அதில். அதனால் என்றைக்குமே கழியாமல் திங்கணும் இறை. அப்போ தான் ஆடு நல்லாவே இருக்கும். எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க. அந்த ஒத்த குட்டி வாங்கி எத்தனை உண்டாயிருக்கான், அதே மாதிரி நம்ம பெரிய குட்டி தாயாடு வாங்கினா எப்படி உண்டாகும்னு நீங்களே பார்த்துக்கோங்க. நம்ம பார்த்து வாங்கிட்டு போய் வளர்த்தீங்கன்னா நல்லா உண்டாகும். எதையும் கழிக்காது, வாய் சுட்டா மேயும். அப்படி இறைய தின்னா தான், எந்த இறையும் கழிக்காமல் தின்னா தான் நமக்கும் நல்லா வெயிட்டு போடும், நல்லா பால் இருக்கும், நம்ம ஆடு நல்லாயிருக்கும், குட்டியும் நல்லாயிருக்கும், நல்லா வெயிட்டாக நல்லா.
எத்தனை முறை தோற்றாலும் முயற்சி செய்ய தயங்காதே அப்படின்ற மாதிரி நம்ம தோற்றாலும் சரி முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க. அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும்.